எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடனே உங்களுக்கு வரும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். வாங்க நம்ம இன்றைக்கி ரொம்ப ரொம்ப அருமையான வெந்தயக்களி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நேற்று நம்ம ராகி கூழ் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். அதோட ப்ரிப்ரேஷன் வந்து இதுக்கு முன்னாடி வீடியோவில் அதுக்கு முன்னாடி நான் வந்து போட்டோம். ரெண்டு வீடியோவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கட்டாயம் பார்க்காதவங்க வந்து அந்த வீடியோவை வந்து கட்டாயம் செக் பண்ணுங்க. எங்கள் அம்மா எங்களுக்கு நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது, ஏஜ் அட்டன் பண்ணதுக்கு அப்புறமா இருக்கட்டும், சின்ன பிள்ளையாக இருக்கும்போதும் சரி, எங்களுக்கு வந்து இந்த களியை வந்து அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க. இந்த களியில் வந்து அவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்சிருக்குன்னுவாங்க. நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அடம் பிடிப்போம். ஆனால் அது இப்போ தான் தெரியுது அது எவ்வளோ வந்து நம்மளுக்கு முக்கியமாக அதை சொல்லியிருக்காங்க அப்படின்னு. நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டம்ளரில் வந்து ஜூஸ் குடிக்கிற டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேங்க. நீங்கள் வந்து இதை வந்து உலக்குலையும் பயன்படுத்தலாம். நான் காப்பிடி உலக்கு, பெரும்பாலான வீட்டில் வந்து டம்ளர் தான் இப்போ வந்து மோஸ்ட்லி இருக்கும். அதனால தான் நான் உங்களுக்கு டம்ளரில் போட்டு காமிக்கிறேன். இதை தனித்தனியாக தான் ஊற வைக்கணும். ஜூஸ் குடிக்கிற டம்ளரில் வந்து எந்த டம்ளர் எடுத்தோமோ அந்த அந்த டம்ளரை விட குட்டி டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து அதையும் ஒரு தனியான பாத்திரத்தில் போட்டுக்கரலாம். காப்பிடி உலக்கு நீங்கள் வந்து அந்த காப்பிடி உலக்கில் எடுத்தீங்க அப்படின்னா காப்பிடி உலக்குலேயே இந்த இது வந்து நூறு உலக்கு இருக்கும், சின்ன உலக்கு. அந்த இதில் வந்து நீங்கள் உளுந்து எடுத்து போட்டிங்க அப்படின்னா சரியாக இருக்கும். ஸோ உலக்குக்கும் உங்களுக்கு மெஷர்மெண்ட் சொல்லியாச்சு, டம்ளருக்கும் மெஷர்மெண்ட் சொல்லியாச்சு. இது வந்து குட்டி எந்த ட இது அதை விட குட்டி டம்ளர்லையே நம்ம கால் டம்ளர் அளவுக்கு தான் வெந்தயம் எடுக்கணும். நைட்டே இப்போ நம்ம இதை வந்து ஊற வச்சுட்டு காலைல அரைக்க போகிறோம். நைட்டு இப்போ வந்து ஊற வைக்கிறனால வெந்தயம் வந்து நல்லா ஊறி நல்லா மலர்ந்து பொது பொது பொதுன்னு வந்துடும். கம்மியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. நாளை காலைல வந்து பாருங்கள் எப்படி இருக்கும்னு. இப்போ எடுத்து வச்சுருக்க அந்த வெந்தயம், உளுந்து, அரிசி இது எல்லாத்தையும் நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிட்டு நல்ல தண்ணி ஊற்றி மூ ஒரு மூடி போட்டு மூடி ஓரமாக வச்சிடலாம். காலையில் வந்து நம்ம பண்ண ஆரம்பிக்கலாங்க. இதை நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துடலாம். நைட்டு இந்த மாதிரி பண்ணும்போது காலைல கொஞ்சம் நம்ம ஒரு எப்போதும் எந்திரிக்கிறத விட ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி எந்திரிச்சு நம்ம பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மார்னிங் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. பெரும்பாலும் சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு இந்த மாதிரி வெந்தயக்களிலாம் சாப்பிட்றது வந்து அந்த காலத்தில் வந்து ரொம்ப ரொம்ப வந்து அடிக்கடி வந்து செய்வாங்க. சனிக்கிழமை தலையில் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு இந்த மாதிரி களி சாப்பிட்றதுன்றது. பாருங்கள், நான் சொன்ன மாதிரியே எவ்வளோ பொது பொதுன்னு வெந்தயம் வந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு எடுத்த உடனே கிரைண்டரில் தான் போட போகிறோம். கிரைண்டரில் தான் கட்டாயம் ஆட்டணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்லா வலுவலுன்னு மெத்து மெத்து நல்லா பந்து மாதிரி ஆட்டி வரும். மிக்சிலையும் ஆட்டலாம், அரைக்கலாம். ஆனால் மிக்சியில் அரைக்கிறதுன்றது வந்து குவான்டிட்டி கம்மியாயிரும், அங்கங்கே ஒட்டிக்கிறோம், கம்ஃபர்டபுளான இரு அப்படி இருக்கும். அப்படின்னா சிரமம் பார்க்காம நீங்கள் கிரைண்டரில் போடுங்க. அதுதான் நம்மளுக்கு நல்லா வலுவலுன்னு சூப்பராக வரும். வடைக்கு ஆட்டும் போதும் நீங்கள் மிக்சியில் ஆட்டுறதை விட ஒரே ஒரு கிரைண்டரில் வந்து ஆட்டி பாருங்கள், அவ்வளவு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இந்த அ அரிசி இதை வந்து தனியாக இது பண்ண போகிறோம். உளுந்து இதை வந்து உளுந்து வெந்தயத்தையும் ஒன்றா போட்டு அரைக்கலாம். நான் வந்து ஆல்ரெடி வந்து கிரைண்டர் எல்லாத்தையும் நல்லா வந்து கழுவி வச்சு வச்சுருக்கேங்க. இந்த வெந்தயம் வந்து சாப்பிட்றது, இந்த வெந்தயக்களி வந்து சாப்பிட்றதுனால நம்மளுக்கு வந்து இந்த வெள்ளைப்படுதல் வந்து லேடிஸ்க்கு வந்து நிறையா பேர்த்துக்கு வந்து பாடி ஹீட்னால ஒயிட் டிசார்டர் இருக்கும், அது வந்து க்யூர் ஆகும். அதே போல் ஜென்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எப்போதும் அவங்க வந்து ஆஃபீஸில் வந்து மோஸ்ட்லி வந்து ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க வந்து ஒரே இடத்துலையே வந்து உட்காந்து வேலை பார்க்குறாப்புல இருக்கும். அப்போ பாடி வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும், அவங்களுக்கும் வந்து குளிர்ச்சியாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் நம் உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. மெயினாக வந்து வெயில் காலத்தில் கட்டாயம் அடிக்கடி நீங்கள் வந்து இதை வந்து செஞ்சு கொடுங்க. மாதத்தில் வந்து ஒரு நாலு தடவையாவது வந்து இதை வந்து சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்லது. அதாவது ரெண்டு மாதத்தில் ஒரு மாதத்துக்கு வந்து ரெண்டு தடவை சாப்பிட்றது வந்து கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு வந்து உளுந்து இது வந்து நல்லா அரைச்சிருச்சு. அது கூடயே லாஸ்ட்டில் வந்து அரிசியும் போட்டு நல்லா இதை வந்து ஆட்டி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிரைண்டரில் வந்து வலிச்சு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. நீங்கள் வந்து கல் உப்பு அல்லது எந்த உப்பு பயன்படுத்துவீங்களோ அதை கொஞ்சமாக சேர்த்து இது வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்து வச்சிடலாம். கரைச்சி வச்சுட்டு இதை வந்து மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ வந்து அடுப்பில் வந்து வைக்கலைங்க. ஃபஸ்ட்டு வந்து உப்பு போட்டு கிரைண்டரில் இருக்கிறது எல்லாத்தையும் நல்லா இது பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுப்பில் வைக்க போகிறோம். இந்த வெந்தயக்களி பார்த்திங்க அப்படின்னா சட்டுன்னு வந்து அடியில் வந்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் சைடில் வந்து நல்லா சுருண்டு சைடில் வந்து கொஞ்சம் ஒரு தண்ணியாக வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு அரை டம்ளர் வந்து அரை டம்ளர்லேருந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சிடலாம். இப்போ உப்பு போட்டு வச்சுருக்கிற அந்த மாவை வந்து அடுப்பில் வந்து ஏற்றியாச்சு. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நல்லா கைவிடாமல் கிளறணும். கெட்டி வ படுறாப்புல இருக்கும், கிளறிக்கிட்டே இருக்கணும். கை மட்டும் விட்டுறக்கூடாது. கை விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அப்படியே திரண்டு திரண்டு வரும். ஹெல்ப்புக்கு யாராவது இருப்பாங்க அப்படின்னா மாற்றி மாற்றி கிளறிக்கோங்க. இப்போ அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா பாருங்கள் இந்த மாதிரி வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம நல்லா அங்கே சைடில் வந்து கொதிக்கிற தண்ணி அதோட சேர்த்துடலாம். தொட்டு பார்க்கும்போது கையில் வந்து பிசு பிசுன்னு இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து களி வந்து இன்னும் கொஞ்சம் செட் ஆகலை, அதாவது வேகலை, பச்சையாக தான் இருக்குன்னு அர்த்தம். அந்த சமயத்தில் நம்ம கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றினோடனே அப்படியே கொல கொலன்னு இருக்காப்புல அப்படியே தண்ணியாக தெரியும், பயந்துராதீங்க. மறுபடியும் நம்ம கிளற கிளற இந்த களியில் வந்து அந்த தண்ணியெல்லாம் ஈர்த்து நல்லா வந்து நம்மளுக்கு ஒரு பக்குவத்துக்கு வரும். இதை வந்து நம்ம அடிக்கடி வந்து உ உடம்புல வந்து சேர்க்கறதுனால ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் இந்த இடத்துல வெள்ளை உளுந்துக்கு பதிலாக கருப்பு உளுந்து சேர்த்தும் பயன்படுத்தலாம். அதுவும் இன்னும் உடம்புக்கு வந்து ரொம்ப போ சக்தியை வந்து கொடுக்கும், நல்ல போஷாக்காக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து திரண்டு வந்திருக்குன்னு, நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக வந்து அந்த சுடுதண்ணியும் இதோட சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். இப்போ இருக்கிற இடத்துல அப்பார்ட்மெண்ட் அந்த மாதிரி இருக்கிற இடத்துலலாம் நம்மளுக்கு அவ்வளோவா வந்து இது கிடைக்காது, கருப்பட்டி வந்து கிடைக்காதுங்க. உங்களுக்கு வந்து கருப்பட்டி கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து இதில் வந்து கருப்பட்டி சே சேர்த்து நீங்கள் சாப்பிடலாம். இதே தான் வந்து நம்ம வீட்டில் வந்து சுகர் பேஷண்ட் இருக்காங்க அப்படின்னா நல்லா ஒரு மொச்சக்கொட்டை குழம்பு அல்லது வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு ஒரு புளிக்குழம்பு அதை வச்சு சைடில் வந்து சத்தம் இல்லாமல் வச்சுருங்க. இல்லை நான்வெஜ் சாப்பிட்றவங்க அப்படின்னா ஒரு கருவாட்டு குழம்பு வச்சுட்டு இந்த வெந்தயக்களியோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வெல்லத்துக்கும் அருமையாக இருக்கும், கருவாட்டு குழம்புக்கும் அம்புட்டு ருசியாக இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றி நல்லா அஞ்சு நிமிஷம் அப்படியே கிளறிட்டு ஒரு மாதிரி புசு புசு புசுன்னு வந்த உடனே அதுக்கடுத்து நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். செய்கிறப்ப கொஞ்சம் சிரமமாக இருக்காப்புல இருக்கும், சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ சக்தியாக நம்மளுக்கு வந்து போஷாக்கு கிடைக்கும். களி சூப்பராக வந்து கையில் ஒட்டாமல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றியாச்சு. லைட்டாக கொஞ்சமாக குழி பறித்து அதில் நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லை அப்படின்னா கருப்பட்டி இருந்துச்சுன்னா கட்டாயம் கருப்பட்டியே சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்து இதில் வந்து கட்டாயம் நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். நல்லெண்ணெய் தான் நம்மளுக்கு உடம்புக்கு வந்து நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். கடலெண்ணெய் இதை வந்து சேர்க்காதீங்க. கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் சேர்த்து குழப்பி சாப்பிட்டோம்னா அவ்வளோன்னு சொல்கிறதுக்கு வார்த்தையில் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அவ்வளோ ஒரு அமிர்தமாக இருக்குதுங்க. கட்டாயம் நீங்களும் இதே அளவுகளோட உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் இந்த பாரம்பரியமான வெந்தயக்களியை செஞ்சு கொடுங்க. அவ்வளோ ஒரு சாஃப்டாக அவ் வாயில் போட்டதும் நல்லா வெண்ணெய் போல் கரைஞ்சி உள்ளே ஓடுது. இதே போல் செஞ்சு சாப்பிட்டு குடும்பத்தோட சந்தோஷமாக இருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நிறைய ரெசிபிஸ் வந்து ரெசிபி சேனலில் இருக்குது. பார்க்காதவங்க பார்த்து அதையும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்ற உங்கள் ஃபீட்பேக்கையும் கொடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.